இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாமே தமிழ்நாட்டில் உறுதியாக ஆட்சி அமைக்கப் போகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நம்முடைய ஆதரவில்லாமல் ஆட்சி அமைத்துவிட முடியாது என்று பல அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அது குறித்து கடுமையாக விவாதிக்கின்றோம், கருத்து கூறுகின்றோம். இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மாநிலத்தில் யார் இருப்பார்கள், மத்தியில் யார் ஆட்சியில் இருப்பார்கள் என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நம் பிள்ளைகள் என்னவாக இருப்பார்கள் என்று யோசித்திருக்கின்றோமா? என்ன சிந்தனையோடு, எந்த வாழ்வியலோடு, எந்த நாகரிகத்தோடு இருப்பார்கள் என்று யோசித்திருக்கின்றோமா? அதை பற்றி வாதித்திருக்கின்றோமா? கருத்து மோதல்களை உருவாக்கியிருக்கின்றோமா? அல்லது எந்த ஊடகமாவது இது குறித்து விவாதித்திருக்கின்றார்களா? அல்லது விவாதிப்பதற்கு தயாராக தான் இருக்கின்றார்களா? நம் பிள்ளைகள் தமிழ் அறிந்தவர்களாக இருப்பார்களா? அறச்சிந்தனை என்பது கொஞ்சமாவது அவர்கள் சிந்தனையில் இருக்குமா? பெற்றோர்களோடு இருப்பார்களா? உறவுகள் என்றால் என்னவென்று அறிந்திருப்பார்களா? வீட்டில் சமையலறை என்று ஒன்று இருக்குமா இருக்காதா? உணவை வீட்டிலும் சமைக்க முடியும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்குமா? அல்லது ஆன்லைன் ஆர்டர்கள் தான் மூன்று வேளையும் அவர்களை ஆக்கிரமிக்குமா? திருமணம் என்றால் என்னவென்று தெரியுமா? அல்லது லிவிங் டுகெதர் என்ற பெயரில் ஆண்டிற்கு ஒருவரோடு, மாதத்திற்கு ஒருவரோடு, ஏன் மணிக்கு ஒருவரோடு பயணிப்பார்களா? குறிப்பாக என்னுடைய தமிழ் மொழி அவர்களது நாவில் இருக்குமா? அல்லது அருங்காட்சியகத்தில் புத்தகங்களாக காட்சி பொருளாக இருக்குமா? இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்பொழுது கூறுங்கள், இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் யார் ஆட்சியில் இருப்பார்கள் என்று சிந்திக்க வேண்டியது அவசியமா? அல்லது நம்முடைய தலைமுறையின் எதிர்காலத்தை குறித்து சிந்திக்க வேண்டியது நம்முடைய அவசியமா? என் மக்களின் சிந்தனையில் எது புகுத்தப்பட்டு, எப்படி திசை திருப்பப்பட்டு, எப்படி அவன் வாழ்வியல் சீரழிக்கப்பட்டிருக்கும் என்பதற்கு முதலில் விடை தேடலாம் வாருங்கள். எந்த கருத்தியலை முன்வைத்தாலும், நாம் எவ்வளவு சொன்னாலும் இந்த மக்கள் திருந்த மாட்டார்கள் என்று சொல்லி அந்த கூட்டத்தின் முதுகிற்கு பின்னால் நீங்களும் ஒளிந்து கொள்ளாதீர்கள். அவர்கள் திருந்துவார்களா திருந்த மாட்டார்களா என்பதை குறித்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள, திருத்திக் கொள்ள, முறைப்படுத்திக் கொள்ள தயாராக இருக்கின்றீர்களா? அறத்தமிழன் பேரியக்கம் கோஷம் போடு, கொடிபிடி, எனக்கு வாக்கு செலுத்து என்று உங்களை அழைக்கவில்லை. நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் அறிவார்ந்த பாதையில் வழிநடத்தலாம் வாருங்கள் என்று அழைக்கின்றது. தன் நிலை உணராத எந்த சமூகமும் வெற்றி சமூகமாக மாறாது. உன் நிலையை நீ என்று உணரப் போகின்றாய். எழுச்சியை, புரட்சி சிந்தனையை, மறுமலர்ச்சி எண்ணத்தினை நம்முடைய மொழியிலிருந்து தொடங்குவோம். தமிழை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். தமிழின் வரலாற்றை, வாழ்வியலை சொல்லிக் கொடுங்கள். இது வெறும் மொழியல்ல, இது நம்முடைய வாழ்வியல் என்பதை அவர்கள் உணர வேண்டும். வெறும் மதிப்பெண் பெறுவதற்கான, வருமானத்தை ஈட்டுவதற்கான, வேலைக்கான மொழி என்று நம் மொழியை நினைத்து விடாதீர்கள். தமிழே அறம், அறமே தமிழ். தமிழ் கற்றவன் அறங்கற்றவனாவான், அறம் கற்றவன் அனைத்தையும் கற்றவனாவான். பிற மொழி கலக்காமல் நம் பிள்ளைகளை பேச பழக்குங்கள். நீங்கள் முதலில் அப்படி பேச தொடங்குங்கள். தமிழ் பேசுவதில் உள்ள தயக்கங்களை உடைத்தெறியுங்கள். நம் மொழி பேசுவதில் இருக்கின்ற சின்ன சின்ன தயக்கங்களை விட்டொழியுங்கள். பெருமிதத்தோடும் ஞான செருக்கோடும் நம் மொழியை பேசுங்கள். நம் மொழியை முறையாக கற்பதிலிருந்து நமது மாற்றத்தை தொடங்குங்கள். படிப்படியாக அனைத்திலும் மாற்றம் வரும். அந்த படிநிலைகள் ஒரு நாள் நம் பேரினத்தை உயர்த்தி நிறுத்தும். அதைக் கண்டு இந்த உலகம் ஒரு நாள் வியக்கும். வாருங்கள், அந்த பொன்னாளை நன்னாளை உருவாக்குவோம். அறத்தமிழன் சமூகமாக ஒன்றிணைவோம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.